இது ஒரு தமிழர்களுடைய பிரதேசம், சுயமான சுதேசிய தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் என்ற காரணத்தினால்தான் அதனை பறிக்க முற்படுகிறார்களோ என்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. ஒரு பிரதேச செயலகத்தை மூடுவதற்கு, தரம் குறைப்பதற்கு சிலர் முயற்சித்து வருகிறார்கள். அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தாலும் கூட நிர்வாக செயல்பாடுகளுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கும் அத்துமீறல்களுக்குமான எதிர்ப்பை தெரிவித்து கடந்த 8 நாட்களாக, இன்று வரை 8 நாட்களாக கல்முனையிலே அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்று கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் தங்களுடைய பிரதேச செயலகத்தை காப்பாற்றுங்கள் என்று இன்று வரை கடந்த 25ஆம் தேதியிலிருந்து 8 நாட்களாக மக்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய கோரிக்கைகளை வைத்து இவர்கள் நடாத்தி வருகின்ற ஒரு பிரதேச செயலகத்தை மூடுவதற்கு, தரம் குறைப்பதற்கு சிலர் முயற்சித்து வருகிறார்கள். அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தாலும் கூட அந்த செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தடுத்து வருகிறார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக செயல்பாடுகளுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கும் அத்துமீறல்களுக்குமான எதிர்ப்பை தெரிவித்து கடந்த 8 நாட்களாக, இன்று வரை 8 நாட்களாக கல்முனையிலே அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பொதுமக்களுடைய கோரிக்கைகளாக ஒன்று, கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தின் உப அலுவலகம் ஒன்றாக தரமிறக்குவதற்கான சட்டவிரோத சூழ்ச்சிகள் உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். இரண்டாவது, கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை உப அலுவலகம் ஒன்றாக கருதி மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தும் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். மூன்றாவது, கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் தனது அதிகாரங்களை கல்முனை வடக்கு பிரதேச செயலக எல்லைக்குள் சட்டவிரோதமாக பிரயோகித்து வருவது உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். நாலாவது, 1993 7/28 தேதி அமைச்சரவை தீர்மானத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் சுயாதீனமாக தொழிற்பாடு உறுதிப்படுத்தப்படல் வேண்டும். ஐந்தாவது, கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக எல்லைகளை வர்த்தமானிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். 3 தசாப்தங்களுக்கு மேலாக நிலவி வரும் இந்த பிரச்சனைக்கு அரசியலுக்கு அப்பால் சென்று நிரந்தர தீர்வொன்றை பெற்றுத்தருமாறும் அதன் ஊடாக இந்த பிராந்தியத்தில் சமூகங்களுக்கிடையில் ஒற்றுமையையும் சமாதானத்துடன் கூடிய சகவாழ்வையும் உறுதிப்படுத்துமாறும் அரசாங்க அதிகாரிகளை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அனைத்து சிவில் சமூக அமைப்புகள், கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவைச் சேர்ந்த அனைத்து சிவில் சமூக அமைப்புகள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த மக்கள் நீண்ட காலமாக தங்களுடைய நிலத்திலே 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பிரதேச செயலகம் இயங்கி வருகின்றது. அங்கே இருக்கின்ற அம்பாறை மாவட்டத்தினுடைய இந்த கல்முனை பிரதேச செயலாளர் பிரிவிலே கிட்டத்தட்ட 29 தமிழ் கிராம அலுவலர் பிரிவுகள் உண்டு. அதனை விட 10,361 குடும்பங்களும் 36,346 மக்களும் அங்கே வாழ்கிறார்கள். இதிலே தமிழர்கள் 2022ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட தரவுகளின்படி 32,958 பேரும், முஸ்லிம்கள் 3,264 பேரும், சிங்களவர்கள் 124 பேருமாக, இந்து சமயத்தை கொண்டவர்கள் 30,362 பேரும், கிறிஸ்தவ சமயத்தை கொண்டவர்கள் 22,593 பேரும், இஸ்லாம் சமயத்தைச் சேர்ந்தவர்கள் 3,264 பேரும், மொத்தம் 124 பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர்களுமாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல மத ஸ்தலங்கள், கோவில்கள் 45 உண்டு, தேவாலயங்கள் 12 உண்டு, பள்ளிவாசல்கள் 3 உண்டு, பன்சலை 1 உண்டு.
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
மொத்தமான வாக்காளர் எண்ணிக்கை 23,217. முழுக்க முழுக்க வரலாற்று ரீதியாக பாரம்பரியமாக வாழ்ந்த அங்கிருக்கின்ற தமிழர்களை கொண்ட ஒரு பிரதேச செயலகம். இது ஒரு தமிழர்களுடைய பிரதேசம். சுயமான சுதேசிய தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் என்ற காரணத்தினால்தான் அதனை பறிக்க முற்படுகிறார்களோ என்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. குறிப்பாக கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவு தனியான நிலத்தொடர்புடன் கூடிய நிர்வாக நிலப்பரப்பை கொண்டுள்ளது. அதில் பின்வரும் கிராமங்கள் உள்ளடங்குகின்ற முக்கியமான பெருங்கிராமங்கள், பேரூர்கள் என்று சொல்லப்படுகின்ற கல்முனை, பாண்டிருப்பு, பெரிய நீலாவணை, நற்பிட்டிமுனை, சேனைக்குடியிருப்பு, மணல் சேனை போன்ற இந்த கிராமங்கள் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. இதனை விட கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, 1993ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 28ஆம் தேதி அமைச்சரவை தீர்மானம், கேபினட் முடிவு எடுக்கப்பட்டு பிரதேச செயலகம் தனித்துவமாக இயங்கி வருகின்றது. கடந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கோடீஸ்வரன் அவர்கள் அதனுடைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்திருக்கிறார். இப்பொழுதும் கூட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் திட்டமிட்ட முறையில் அந்த கூட்டத்தை நடத்துவதில்லை, அங்கு செல்வதில்லை. அந்த மக்கள் தொடர்ந்து போராடுவதற்கான காரணம் இதுதான். ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு சாதாரண விஷயம், ஒரு கணக்காளரை நியமித்து அந்த பிரதேச செயலகம் தனித்துவமாக இயங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் இருக்கிற பொழுது ஒரு வர்த்தமானி அறிவித்தலை செய்து இயங்க விடாமல் தடுப்பது அவர்களுடைய தனித்துவமான மனித உரிமையை மீறுகின்ற செயல் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன்.
කාලය අවසන් වෙන ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ஆகவே மிக முக்கியமாக கல்முனையிலே தொடர்ந்து போராடுகின்ற அந்த மக்களுக்கு எங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்கிறோம் என்பது ஒருபுறம், ஆனால் அந்த இதற்கான விடயம், அவருடைய பிரதேச விடயம் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும், நியாயபூர்வமானது என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து நிறைவு செய்கின்றேன்.